டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு ஓசூர் காந்தி சிலை அருகில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மகாத்மா காந்தி சிலை எதிரில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு திமுக விவசாய தொழிலாளர் மாவட்ட துணை அமைப்பாளர் எம் கே ராமச்சந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பாடுபட்ட அம்பேத்கரின் தியாகத்தினை போற்றிடும் வகையில் அவருக்கு இரண்டு நிமிடம் மௌனம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக மரியாதைக்குரிய துணை மேயர் ஆனந்தையா அவர்கள் கலந்து கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர் ஜே பி கிருஷ்ணன், காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் முரளிதரன், காங்கிரஸ் கட்சியின் நகர நிர்வாகி முரளிதரன், தியாகராஜ், திராவிட கழகம் மனவேந்தன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் சி பி ஜெயராமன், திமுக மாநகர செயலாளர் ரவி, தமிழக வாழ்வுரிமை கட்சி விஸ்வநாதன், சானசந்திரம் கார்த்திக் ராஜா, காசநோய் விழிப்புணர்வு சர்க்கத் அலி, மேனிலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இறுதியாக ஒய் சங்கர் நன்றி உரை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தலைவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி அவங்களுக்கு நன்றியையும் சொல்லி, இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்த தினம் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கு இருண்ட தினம். இந்த இருண்ட தினத்தில் அன்றுதான் பாபர் மசூதியும் இடிக்கப்பட்டது. ஆகையினால நாம ரெண்டு தினத்தையும் ஒன்றாதான் இந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது தொடர்ச்சியா ஒரு ஏழு எட்டு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினமும் அவர்கள் மறைந்த தினமும் நாம செய்துகிட்டு இருக்கிறோம். இதற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு கொடுத்து நமக்கு உற்சாகப்படுத்தி எல்லாம் செய்யறதுக்காக இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. உலக வல்லுநர்கள் எல்லாம் சொல்றது பாத்தீங்கன்னா, உலகத்தோடைய அரசியல் சட்டம் அதுக்கு சராசரி வயது பதினேழுன்னு சொல்றாங்க. ஆனா இந்திய அரசியல் சட்டத்துக்கு வயது எழுபத்தி ஐந்து. இது சமநீதி, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இத நான்கு கால்களாக அடிப்படையாக கொண்டு இது உருவாக்கப்பட்டது. ஆகையினால நமக்கு நாமே இந்த சட்டத்தை ஏற்படுத்தி பட்டதுனால இதுல அன்றைக்கு அரசியல் நிர்ணய சபையில கக்கன் அவர்கள், டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர்கள், ஆஹ் இன்னும் ஒரு ஐயர் ஒருத்தர், இப்படி நாலஞ்சு பேரு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு உதவியா இருந்ததா அவர்களே சொல்றாரு. இவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னா நான் இந்த அரசியல் சட்டத்தை நேர்த்தியாகவும் ஒரு
இந்திய கூட்டணியுடைய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் காலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு விழா விழாவிற்கு இங்கே மதிப்பு.